Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வேறு வேறு கட்சிகள் இணைஞ்சிட்டு வந்துருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் ராணிப்பேட்டை திரு MS Kumar அவர்கள் தலைமையில் இன்று கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா டாக்டர் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்ற போது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. ராணிப்பேட்டை வந்து அது வந்து நாம் தமிழர் கோட்டை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கன்னியாகுமரி அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாமே அது வந்து தனி கோட்டை, அது நாம் தமிழர் கட்சி கூட. அதுலேருந்து விலகி போய் நீங்கள் அதிமுகவில் சேர்றதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயமே கிடையாது. இதுக்கு ஒன்றும் உங்களுக்கு பெருமையும் கிடையாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. புரோஜனமே இல்லாத அதிமுகவில் சேர்ந்தது வந்து ஒன்று இருக்குது. அதில் அவர் போடும்போது ராணிப்பேட்டை ஷெரீஃப்னு ஒரு பேர் இருக்குது. அதில் say no to drugs and DMK அப்படின்னு போட்டிருக்கீங்க. Say don't no to drugs okay and டிஎம்கேன்னு போட்டிருக்கீங்கல்ல, டிஎம்கேலேருந்து விலகி தான் அதிமுகன்ற ஒரு கட்சி உருவாக்கியிருக்கு அப்படின்னும் போது திமுக வந்து போய் திமுக இல்லைன்னு சொல்லிட்டு அது கூட போய் சேர்றதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. இதில் பெருமை உங்கள் முகத்தில் அவ்வளோ பெருமை இருக்குது. பெருமை போகிறதுக்கு ஒன்றும் இல்லை தம்பி. நீங்கள் வந்து தப்பான கட்சியிலேருந்து தப்பான இடத்துல போய் இணைஞ்சிருக்கீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் இணையலாம், அது உங்கள் விருப்பம். தயவு செஞ்சு போயிடுங்க, இனிமேல் வராதிங்க நாம் தமிழர் கட்சி பக்கம். காசுக்காகவும் இங்கே வந்து இதுக்காகவும் இணையிறவங்க வேணாம் கட்சிக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போகிறவங்க விலகி போகட்டும், அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.